அனைவருக்கும் இனிய வணக்கம். உங்கள் எல்லோரையும் சிவமாத்ரை வாராகி யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்பது உங்கள் ஸ்ரீராகதேவி. மந்திரமும் அதன் பலன்களும். ஏற்கனவே இந்த காணொளி மந்திரமும் அதன் பலன்களும்ங்கிற காணொளிகள் சில போட்டிருக்கேன். அந்த காணொளிகளோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். மந்திரங்களும் ஸ்தோத்திரங்களும்னு ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி வச்சுருக்கேன். அதனுள்ள நீங்கள் போனீங்கன்னா இந்த மந்திரமும் அதன் பலன்களும் மட்டும் அல்லாமல் பல ஸ்தோத்திரங்கள், தெய்வ பாடல்கள் எல்லாம் இருக்குது. அதையும் நீங்கள் போய் பார்க்கலாம், கேட்கலாம். நாம் வழிபடும் பல தெய்வங்களுக்கு பல நேரங்களில் எந்த மந்திரத்தை சொல்லி வழிபடுவதென்று நம்மில் பலருக்கும் தெரிந்து கொள்ளாமலே நம்ம இருக்கோம். நாம் வணங்கும் தெய்வங்கள், கோயிலில் பார்க்கும் தெய்வங்கள், இவை அனைத்துக்குமே பல மந்திரங்கள், ஸ்தோத்திரங்கள், பாடல்களையும் நமக்கு நம் தெய்வீக முன்னோர்களாகிய ரிஷிமார்கள், குருமார்கள், மகான்கள் என பலர் வகுத்து கொடுத்துள்ளனர். இருந்த போதிலும் சக்தி வாய்ந்த பல மந்திரங்களை நாம் பயன்படுத்திக் கொள்வதில்லை என்பது என்னுடைய கருத்து. காயத்ரி மந்திரங்கள், மூல மந்திரங்கள், காரிய சித்தி மந்திரங்கள், கட்டு மந்திரங்கள், சத்ரு சம்ஹார மந்திரங்கள் என பல சுலபமான மந்திரங்களும் படிப்பதற்கு கடினமாக இருக்கும் புரியாத மந்திரங்களும் பல உண்டு. அதைவிட சில மந்திரங்கள் நாம் சொல்லும் போது அதனுடைய பலன்களை தெரியாமலே பலரும் சொல்லிக்கொண்டு இருக்கிறோம். இப்ப சாதாரண மனிதர்களாகிய நம்மில் பலர் இறைவனை வழிபடும் போது ஏதேனும் மந்திரங்களை சொல்லி வழிபட வேண்டும் என்று ஆசைப்படுவோம் அல்லவா? இந்த மந்திரமும் அதன் பலன்களும் என்ற தொகுப்பில் நான் உங்களுக்காக நம்மால் உச்சரிக்கக்கூடிய சில மந்திரங்களையும் அந்தந்த மந்திரத்திற்கான பலனையும் முடிந்தவரை குறிப்பிடுகிறேன். மற்றும் அந்தந்த தெய்வங்களுக்கான பத்திரம், நெய்வேத்தியங்கள், சிறப்பு நாட்கள் போன்ற விவரங்களை முடிந்தவரை இணைத்து தொகுத்தளிக்கின்றேன். மந்திரங்களை எழுத்தின் வடிவத்திலும் உங்களுக்கு கொடுக்கின்றேன். சில காணொளிகளில் சில தெய்வங்களுக்கான அர்ச்சனை போற்றி நாமங்களையும் சேர்த்துள்ளேன். அவற்றை நீங்கள் மந்திரங்களை சொல்லி முடித்த பிறகு புஷ்பங்களை கொண்டு இறைவனை அர்ச்சித்து அவரை மகிழ்வு படுத்தலாம். இப்படி மந்திரங்களை சொல்லி அர்ச்சனை செய்வதனால் நல்ல பலன் கிட்டும். இந்த காணொளிகள் தொடர்ச்சியாக போகும் என்பதனால் ஒரு காணொளியில் குறிப்பிட்ட ஒரு தெய்வத்தின் மந்திரத்தையே நான் தொகுத்தளிக்க உள்ளேன். எனவே என்னோடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் சொல்லும் தெய்வங்களின் மந்திரங்கள் உங்களை வந்தடைய வாய்ப்புண்டு. இங்கு நான் சொல்லக்கூடிய மந்திரங்கள் எப்போதாவது அல்லது தினசரி உங்கள் வழிபாட்டுக்கோ அல்லது ஏதேனும் ஒரு பிரச்சனைக்கோ தீர்வு காண உதவலாம். சரி வாங்க, இன்றைய தெய்வத்துடைய மந்திர காணொளிக்குள் செல்லலாம். தயவு செய்து காணொளியை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் எல்லா விவரங்களும் உங்களுக்கு கிட்டும். இன்று நாம் காணப்போவது பைரவரின் மந்திரங்கள் ஆகும். பைரவருடைய கடன் தீர்க்கும் காணொளிகள் மற்றும் பைரவரை பற்றிய சில விவரங்கள் உள்ள காணொளி லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் சென்று பார்க்கலாம். இவர் சிவனின் அம்சமாகும், உலகை ரட்சிக்கும் காவல் தெய்வமாய் கருதப்படுகிறவர். இவர் எட்டு விதமான பைரவராக எழுந்தருளி அதற்கும் மேல் அறுபத்தி நான்கு பைரவர் பிரிவில் வந்துள்ளார். சிதம்பரத்தில் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவராகவும் எழுந்தருளி உள்ளார். இந்த சொர்ண ஆகர்ஷண பைரவரின் மந்திரங்களையும் அவருக்கு உரிய பரிகாரங்களையும் அடுத்த காணொளியில் நாம் பார்க்கலாம். கால பைரவரை வணங்கும் போது உங்களுக்கு சனியிடம் இருந்து வரும் தொல்லைகளிலிருந்து நிவர்த்தி பெறலாம். காரணம், சனீஸ்வரனின் குருவானவரே இந்த கால பைரவர் தான். ஆகையால் சனீஸ்வரர் கால பைரவருக்கு கட்டுப்பட்டவர். மேலும் சிவாலயங்களில் இரவில் அர்த்த ஜாம பூஜைக்கு பிறகு இவரை பூஜை செய்வார்கள். நாமும் இரவு நேரங்களில் பைரவரை பூஜை செய்தால் சிறப்பு பலன்களை பெறலாம். ஸ்ரீ பைரவர் தியானம். ரக்தஜ்வால ஜடாதரம் சசிதரம் ரக்தாங்க தேஜோமயம் டக்காசூல கபால பாசகதரம் ரக்ஷாகரம் பைரவம் நிர்வாணம் சுனவாகனம் த்ரிநயனன் சானந்த கோலாஹலம் வந்தே பூதபிசாச நாதவடும் சேத்ரஸ்ய பாலம் சுபம். இந்த பைரவர் தியான மந்திரத்துக்கான அர்த்தம், சிவந்த ஜுவாலைகளை உடைய ஜடையை தரித்தவரும், சந்திரனை முடியில் தரித்தவரும், சிவந்த மேனியை உடையவரும், ஒளிமயமாக விளங்குபவரும், உடுக்கை, சூலம், கபாலம், பாசக்கயிறு இவைகளை வைத்திருப்பவரும், உலகத்தை காப்பவரும், பாவிகளுக்கு பயங்கரமான தோற்றத்தை உடையவரும், நிர்வாணமானவரும், நாயை வாகனமாக கொண்டவரும், மூன்று கண்களை உடையவரும், எப்பொழுதும் ஆனந்தத்தினால் மிகுந்த கோலாகலம் உடையவரும், பூதகணங்கள், பிசாசு கூட்டங்கள் இவைகளுக்கு தலைவராக இருப்பவரும், எங்கள் சேத்திர பாலகருமான பைரவரை நாங்கள் வணங்குகின்றோம் என்பதே இந்த தியான ஸ்லோகத்தின் பொருளாகும். இப்பொழுது உச்சரிக்கக்கூடிய சுலபமான பைரவர் மந்திரங்களை உங்களுக்கு தொகுத்தளிக்கின்றேன். பைரவரின் மூல மந்திரம் இது பீஜ மந்திரங்களை கொண்டது. ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ரூம் ஹ்ரைம் ஹ்ரௌம் ஹர க்ஷம் சேத்ரபாலாய நம. இந்த மந்திரத்தை தினமும் இருபத்தி ஓரு முறை பாராயணம் செய்து நீங்கள் பூஜை செய்யலாம். அதற்கு நல்ல பலன்கள் கிட்டும். இப்பொழுது பைரவரின் சில காயத்ரி மந்திரங்களை பார்ப்போம். ஓம் திகம்பராய வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹே தன்னோ பைரவ பிரச்சோதயாத். ஓம் ஸ்வானத்வஜாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹே தன்னோ பைரவ பிரச்சோதயாத். இந்த மந்திரங்களை தனித்திருக்கும் போதோ அல்லது பயணங்களின் போதோ நம்முடைய பாதுகாப்புக்காக உச்சரிக்கலாம். அல்லது எப்போதுமே எதிரிகள் தொல்லை இல்லாமல் இருப்பதற்கு, தொந்தரவு இல்லாமல் இருப்பதற்கு, விழிப்புணர்வு மிகுந்திருப்பதற்கு இந்த பைரவர் மந்திரங்களை நாம் சொல்லி பழகலாம், சொல்லி பூஜை செய்யலாம். நான் ஆரம்பத்தில் சொன்ன பைரவர் மூல மந்திரம், அதாவது அந்த பீஜ மந்திரத்தோடு வர அந்த மந்திரம் உங்களுக்கு கடினமாக இருந்தால் சுலபமான ஒரு மூல மந்திரம் ஓம் பைரவாய நமஹ. இதை சொல்லிவிட்டு காயத்ரி மந்திரத்தை சொல்லிவிட்டு பின்பு பைரவர் தியான மந்திரத்தை முடிந்தால் சொல்லுங்கள், இல்லை என்றால் மூல மந்திரத்தையும் காயத்ரி மந்திரத்தையும் சொல்லிவிட்டு இப்பொழுது நான் கொடுக்கும் அஷ்ட பைரவர் போற்றி மந்திரங்களை சொல்லி புஷ்பங்கள் போட்டு அவரை நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். அஷ்ட பைரவர் போற்றி மந்திரங்கள் பின்வருமாறு: ஓம் அசிதாங்க பைரவாய போற்றி, ஓம் ருரு பைரவாய போற்றி, ஓம் சண்ட பைரவாய போற்றி, ஓம் குரோதன பைரவாய போற்றி, ஓம் உன்மத்த பைரவாய போற்றி, ஓம் கபால பைரவாய போற்றி, ஓம் பீஷண பைரவாய போற்றி, ஓம் சம்ஹார பைரவாய போற்றி.
இந்த அஷ்ட பைரவர்கள், எட்டு பைரவர்கள் நாமாவளியை சொல்லி நீங்கள் போற்றி சொல்லி பூக்களை புஷ்பங்களை அவருக்கு சமர்ப்பித்து பூஜையை தீபதூபங்கள் காட்டி முடிவு பெற செய்யலாம். இப்போ நான் சொன்ன இந்த போற்றி மந்திரத்தை தவிர்த்து இப்போ சில பேர் சுலபமாக பூஜை செய்யணும்னு நினைப்பீங்க. அதனால நான் கொடுத்த மந்திரங்களில் எது உங்களுக்கு சுலபமாக இருக்கோ அதை எடுத்து வைத்து நீங்கள் சொல்லலாம். இன்னும் மேலும் பைரவருக்கு பூக்களை சமர்ப்பித்து அவர்களுடைய நாமாவளியை சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களுக்கு பைரவர் நமஸ்காரம் என்ற இருபத்தி ரெண்டு நாமாவளிகளை இப்பொழுது நான் சொல்கிறேன். அதாவது பைரவருக்கு ஆயிரத்தெட்டு நாமாவளிகள் உண்டு. அந்த ஆயிரத்தி எட்டு அர்ச்சனை நாமாவளிகளை சொல்ல முடியாதவர்கள் இந்த இருபத்தி இரண்டு நாமாவளியை சொல்லி அர்ச்சனை செய்து தூப தீபம் ஏற்றி நெய்வேத்தியம் செய்யலாம். இதை தினமும் பாராயணம் செய்து வர காரியங்கள் சித்தி அடையும். அந்த இருபத்தி இரண்டு நாமங்களை இப்பொழுது பார்ப்போம். ஓம் வடுகாய நம, ஓம் சாரபூதாய நம, ஓம் த்ரிலோக்யநாதநாதாய நம, ஓம் நாதநாதாய நம, ஓம் வடுகநாதாய நம, ஓம் காளிகாநாதாய நம, ஓம் காமதாய நம, ஓம் லோகரக்ஷகாய நம, ஓம் பூதநாதாய நம, ஓம் கணச்ரேஷ்டாய நம, ஓம் வீரவந்தியாய நம, ஓம் தயாநிதயே நம, ஓம் கபாலினே நம, ஓம் குண்டலினே நம, ஓம் பீமாய நம, ஓம் பைரவாய நம, ஓம் பீமவிக்ரமாய நம, ஓம் வியாழயஜ்ஞோபவீதினே நம, ஓம் கவசினே நம, ஓம் சூலினே நம, ஓம் சூராய நம, ஓம் சிவப்பிரியாய நம. இவைகளை அந்த இருபத்தி இரண்டு பைரவ நமஸ்கார நாமங்கள் ஆகும். சரி, இப்ப நான் சொன்ன மந்திரங்களில் எது உங்களுக்கு சுலபமாக இருக்கிறதோ அந்த மந்திரங்களை எழுதி கொண்டு நீங்கள் தினமும் ஒரு சில மணி நேரம் அல்லது பத்து நிமிடமோ பதினைந்து நிமிடமோ அரை மணி நேரமோ பைரவருக்காக பூஜை நேரம் ஒதுக்கி வைத்து தொடர்ந்து ஒரே மாதிரி மந்திரங்களை சொல்லி ஒரே மாதிரி பூஜைகளை செய்து வழிபட்டு வந்தால் பலன் சீக்கிரம் கிட்டும். அப்படி வீட்டில் பூஜை செய்ய முடியாதவர்கள் இந்த மந்திரங்களில் ஏதேனும் உங்களுக்கு உச்சரிக்கக்கூடிய மந்திரத்தை தேர்ந்தெடுத்து சிவாலயங்களில் இருக்கும் பைரவர் முன்பு ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வரளி மாலை சாற்றி இந்த மந்திரத்தை சொல்லி வர எதிரிகள் தொல்லை விலகும், உங்களுடைய காரியம் சித்தி அடையும், கடன் பிரச்சனைகள் தீரும். நான் ஏற்கனவே என்னுடைய பழைய பைரவர் காணொளியில சொன்னதுதான், பைரவரை வணங்கினால் உங்களுக்கு எட்டு திக்கிலிருந்தும் வரும் கஷ்டங்களிலிருந்து மிக விரைவாக உங்கள் கருமத்தை பொறுத்து அவர் உங்களை காத்தருள்வார். உங்களுடைய கஷ்டங்களுக்கான தீர்வையும் அவர் தருவார். பைரவருக்கு உரிய சிறப்பு தினங்கள் ஞாயிறு, வெள்ளி, செவ்வாய், அஷ்டமி திதிகள். இவருக்கு உரிய பத்திரங்கள் சிவப்பு நிற புஷ்பங்கள், அரளி புஷ்பம், வாசனாதி திரவியங்கள். இவருக்கு பாயாசம் மிகவும் பிடிக்கும். பாசிப்பருப்பு பாயாசம் அல்லது மிளகு சேர்த்த வடை, காய்ந்த திராட்சையில் தேனை ஊற்றி இவருக்கு நீங்கள் படைக்கலாம். இப்பொழுது பைரவர் வழிபாடு பரிகாரங்களை கொஞ்சம் பார்ப்போம். பைரவரை அஷ்டமி திதியில் வழிபடுவது மிக சிறந்தது என்பது எல்லோருக்கும் தெரிந்ததே. தேய்பிறை அஷ்டமியில் செய்யும் செயல்கள் அனைத்துமே வெற்றியை தரும் என்பதில் ஐயமில்லை. கார்த்திகை பௌர்ணமி திதியும் வெள்ளிக்கிழமையும் சேரும் நாள் சனிக்கிழமை தேய்பிறை அஷ்டமி நாள் பைரவருக்கு மிகவும் விசேஷமானது. ஞாயிற்றுக்கிழமைகளில் வரும் ராகு கால வேளையில் பைரவருக்கு திருநீறு அபிஷேகம், செவ்வரளியால் அர்ச்சனை செய்தால் சிறப்பான பலன்களை பெறலாம். திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமையில் வரும் பிரதோஷ வேளைகளில் பால் மற்றும் பன்னீர் அபிஷேகம் செய்து பால் பாயாசம் மற்றும் இனிப்பு பதார்த்தங்களால் நெய்வேதனம் செய்து வில்வம் வெண்தாமரையால் அலங்காரம் செய்து வழிபட பைரவர் வீடு மற்றும் வாகன யோகங்களை தருவார். சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுவதற்கு அவர் வழிவகுப்பார். புதன் கிழமைகளில் வரும் புதன் ஹோரையில் முந்திரி பருப்பு மாலை அணிவித்து நெய் விளக்கு ஏற்றி பைரவர் அஷ்டகம் பாராயணம் செய்ய குழந்தைகளுக்கு புத்திபலம், கல்வியில் மேன்மை உண்டாகும், நமக்கு மனோதைரியம் ஏற்படும். சனிக்கிழமைகளில் பைரவருக்கு பிரதோஷ நேரத்தில் திருநீறு அபிஷேகம் செய்து வர யமபயம் நீங்கும், ஆயுள் விருத்தியடையும். இழந்த பொருள் மற்றும் சொத்துக்களை அடைய வெள்ளை துணியில் இருபத்தேழு மிளகை கட்டி அதை அகல் விளக்கில் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பைரவருக்கு தீபமேற்றி வழிபட்டு வந்தால் நிச்சயமாக இழந்த பொருட்கள் வேறொரு வடிவில் நமக்கு வரக்கூடும். இழந்த சொத்தை நாம் மீண்டும் அடையக்கூடும். இந்த பரிகாரம் கடனையும் தீர்த்து வைக்கும் என்பதை இங்கு நான் குறிப்பிடுகிறேன்.
பைரவருக்கு எட்டு முறை அர்ச்சனை செய்து தேங்காய் உடைத்து தயிர் அன்னம் தேன் நெய்வேதனம் செய்து வர வழக்குகளில் வெற்றி பெறலாம். எதிரிகளின் தொல்லை நீங்கும். பேய், பில்லி சூன்யம், பிசாசு ஏவல்களினால் ஏற்படும் தொல்லைகள் பயம் நீங்கி வியாபார விருத்தி உண்டாகும். ராகு காலத்தில் பைரவருக்கு அவரது சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து விபூதி அபிஷேகம் செய்து வடமாலை நெய்வேதனம் செய்து வர திருமணத்தடை நீங்கி விரைவில் திருமணம் கைகூடும். தேய்பிறை அஷ்டமியில் அரளி புஷ்பத்தால் அர்ச்சனை செய்து நெய்வேதனம் செய்து வர குழந்தை பாக்கியம் ஏற்படும். ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் பைரவருக்கு புனுகு சாற்றி ருத்ராபிஷேகம் செய்து எலுமிச்சை பழ மாலை சாற்றி எள் அன்னம், உளுந்து வடை, பானகம் நெய்வேதனம் செய்து நம்முடைய முன்னோர்களை நினைத்து பைரவரை வழிபட்டு முடிந்த அளவு ஏழைகளுக்கு அன்னதானம் செய்து வர பித்ருக்களின் சாபம் தோஷம் நீங்கும். இப்படி சொல்லப்பட்ட இந்த பரிகாரங்களை ஆலயங்களில் சென்று செய்ய முடியாதவர்கள் வீட்டில் அவருடைய பிரதிபிம்பத்தையோ விக்கிரகத்தையோ அல்லது அவரது படத்தையோ வைத்து அர்ச்சனைகள் செய்து வழிபடலாம். அப்படி சிலை வடிவில் உங்களுக்கு வீட்டில் பைரவர் இருந்தால் இந்த அபிஷேகங்களை வீட்டிலேயே நீங்கள் செய்யலாம். இதுவரை இந்த காணொளியில் மந்திரமும் அதன் பலன்களும் என்ற இந்த காணொளியில் ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தின் மந்திரங்களையும் பலன்களையும் அந்த தெய்வத்துக்கு உரிய குறிப்பிட்ட வழிபட வேண்டிய நாட்களையும் பத்திரங்கள், புஷ்பங்கள் இவற்றையெல்லாம் பார்த்தோம். அடுத்த காணொளியில் வேறொரு தெய்வத்தின் மந்திரமும் பலனையும் பார்க்கலாம். என்னோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.